வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது CIPLA. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் உங்களுடைய பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவங்களுடைய ரெவென்யூ இந்த குவார்ட்டருக்கான ரெவென்யூ வந்து இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட் ரெவென்யூ இந்த தடவை தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளைம் பண்ணுறாங்க. அந்த ரெவென்யூவோட பிரேக்கப்னு பார்க்கும்போது ஒன் இந்தியாவில் 41% கான்ட்ரிபியூஷனில் வருது. நார்த் அமெரிக்காவில் 27% கான்ட்ரிபியூஷன், ஒன் ஆப்பிரிக்காவில் 16% கான்ட்ரிபியூஷனில் இருக்குது. இது போக எமர்ஜிங் மார்க்கெட் யூரோப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 13% கான்ட்ரிபியூஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் இவங்களுடைய ரெவென்யூ பிரேக்கப். ஸோ இப்போ இவங்க வந்து குளோபல் லெவலில் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வராங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து இந்த இடத்துல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அது போக இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒன் இந்தியாவிலன்னு பார்க்கும்போது ஃபொராகாட் அப்படிங்கிற ஒரு மருந்து வந்து நம்பர் 1 பிராண்டாக வந்து மார்க்கெட்டில் இருக்குது. அதே மாதிரி நார்த் அமெரிக்காவில் வந்து அல்ப்ளூட்டரல் அப்படிங்கிற இது வந்து நம்பர் 1ஆக இருக்குது மார்க்கெட்டில். அது வந்து மார்க்கெட்டில் இருக்குது. அது மார்க்கெட் ஷேர் 22% நல்லா பிடிச்சி வச்சிருக்கிறாங்கன்னா இதுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஒன் ஆப்பிரிக்காவில் எஸ்ஏ ப்ரைவேட் க்ரோயிங், அதில் இதில் மருந்தை பற்றி பேசல, பட் வந்து இவங்களுடைய க்ரோத் வந்து 1.3x அப்படிங்கிற லெவலில் இது போய்கிட்டு இருக்கு. எமர்ஜிங் மார்க்கெட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 15% க்ரோத்துக்கு இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வருது. ஸோ இப்போ இந்த குளோபல் லெவலில் எமர்ஜிங் மார்க்கெட் இதில் எல்லாத்துலேயுமே இவங்க நல்லா வந்து ஒரு பாசிட்டிவான வளர்ச்சியை வந்து இவங்க கொடுத்துக்கிட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இப்போ தகவலாக புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1681ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1501ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இது பொதுவாகவே வந்து மெடிக்கல் கம்பெனி, மருந்து கம்பெனிலாம் எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அதுக்குன்னு ஒரு ரிஸ்க் இருக்கும். திடீர்னு அப்படியே ஸ்டாக் அப்படி ப்ரைஸ் கீழே உழுகும், ஒரு 2 மாதத்துக்கு திடீர்னு கீழே உழுகும், திடீர்னு மேலே ஏற்றுவாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு அன்சர்டனிட்டி அண்ட் ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்னு வரும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிட்டாங்க. ஏன்னா நம்ம 25 நம்ம பிஇன்னு பார்க்குறோம்னா 22.3 வந்திருக்கு.
அதே மாதிரி பிபி வந்து 4லேருந்து 5 நம்ம பார்க்கும்போது இப்போ ஆல்ரெடி 3.9 வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இல்லாமல் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலும் டிக்ரீஸ் ஆச்சுனாலும் கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. அட்லீஸ்ட் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும், கரெக்ஷன் வராட்டியும் கூட அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் சைடு வேஸ் ஆகுது போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படியே நம்ம வந்து கணக்கு எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 0.78ங்கிறதுனால லோ வாலட்டாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு இங்கே பொறுத்த வரைக்கும். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இபிஎஸ் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 8.4% கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் Q2Q அதை குவார்டர்லின்னு பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் கம்மியாகுது, ஒரு 0.5% கிட்டக்க கம்மியாகுது அப்படிங்கிற மாதிரி இவங்க எஸ்டிமேட் பண்ணுறாங்க. இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் குவார்டர்லிக்கு வந்து பார்க்கும்போது 2.3% கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ 8.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 3.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த சைட் பார்த்தோம்னா ஒரு 50 கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால 0.5 வந்து இபிஎஸ் வந்து 0.6 கூடி 16.7ன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதே மாதிரி 0.6 கூடி 67.4ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால இருக்கிறாங்க. பட் இதே வந்து பாயிண்ட்டுங்கிற 0.5 0.6ங்கிறது ஃப்ராக்ஷன் வருது. ஸோ இப்போ இது வந்து ட்ரேடர்ஸ் வந்து ஸ்டாக்னேட்டட்னு எடுத்துக்கிறாங்களா இல்லாட்டி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுங்கிற டிசிஷனுக்கு அவங்க போறாங்களாங்கிறத வச்சு தான் ட்ரெண்ட் வந்து அதை டைரக்ஷன்ஸ் வந்து மூமெண்ட்டோடைய டைரக்ஷன்ஸ் வந்து நமக்கு வந்து கிளியராக தெரியும். பட் ட்ரேடர்ஸ் எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால நம்ம வந்து டைரக்ஷன்ஸ் எப்படி போகுதுங்கிறதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொன்னாலே இது வந்து எய்தர் சைடு வேஸ் இல்லாட்டி வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய எம்எஃப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.21% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.30% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. சாரி, இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.30% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து 0.70% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் உடைய ஹோல்டிங், கரண்ட் ஹோல்டிங் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 20.2ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 54.8ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 24.5ஆகவும் இருக்கு.
இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது book value 386, fair price 764, current price 1501. Fair price current ப்ரைஸோட ratio 1.96ன்னு வருது. நார்மலாக எப்பயுமே ரெண்டை நெருங்க போகிறான். நம்ம யூஸ்வலாக என்ன செய்வோம்னா ரெண்டு கிட்ட நெருங்கிட்டான்னாலே அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிற இதை வந்து நம்ம அசியூம் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் 1.96ங்கும் போது ஆல்மோஸ்ட் அவன் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் டேர்ன் ஆயிருக்கிறான். ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா, சப்சிக்வெண்ட்டாக இவன் மூவ் பண்ணுற அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க 2, 2.25, 2.5 அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2.5னாக்க இது ப்ரைஸ் கன்வர்ஷனுங்கிறது 1912. அதே சமயத்தில் 2.25 இருந்தால் 1720 அப்படிங்கிறது நமக்கு வருது. ஸோ இப்போ ரெண்டா இருந்ததுன்னா இப்போ இருக்கக்கூடியது தான் நமக்கு வந்து கிட்டத்தட்ட 1500, 1002ன்னு வந்தது அப்படின்னு சொன்னால் 1500 கிட்டக்க வரும். 1500, 1520 அந்த ரேஞ்சுக்குள்ள வரும். ஸோ இப்போ அவன் அந்த ரெண்டு கிட்டக்கு நெருங்கிட்டான். சப்போஸ் இவன் கீழே கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் 1.5 அது வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்டா, மேஜர் சப்போர்ட் பாயிண்டா பார்க்கலாம். அப்படி 1.5 மேஜர் சப்போர்ட் பாயிண்டாக இருக்கிற பட்சத்தில் அது ப்ரைஸ் வந்து 1147ன்னு கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸோடைய ரேஞ்சஸ். இப்போ நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதுக்கான என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இவங்க வந்து பிஹேவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அசம்ஷன் நம்ம பார்க்குறோம். அதுக்கு கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம வந்து அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 67.3, அது ஆவரேஜ் பண்ணும்போது 16.83ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 19.4ஓட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 2.6 பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நம்மளோட இன்ஃபரன்ஸ் என்னன்னா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல ஒரு இன்ஃபரன்ஸாக எடுத்துக்கிறோம். ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆகுது, அதே சமயத்தில் இபிஎஸோட எஸ்டிமேஷனும் கம்மியாக இருக்கு அப்படிங்கும்போது நமக்கு அந்த கேர்ஃபுல்லாக நம்ம வந்து இதை டீல் பண்ணோம். இந்த சூழலில் Q2ஓட நம்ம வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷனை கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் வந்து 0.1 தான் கூட இருக்கு. ஆல்மோஸ்ட் இது வந்து ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத அது என்ஷூர் பண்ணுது. நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது 1081லேருந்து 1514, இதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது 1264ன்னு நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இவன் வந்து இப்போ நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரோட மேக்சிமமான 1514ங்கிற இடத்த அவன் நெருங்கிட்டான். இதுக்கப்புறம் எக்ஸ்போனன்ஷியலுக்கு அவங்க எடுத்துட்டு போறாங்களா இல்லை இப்படியே கரெக்ஷன் இந்த லூப்புக்கு இந்த சைக்கிள்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்க போதா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். இருந்தாலும் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க சார்ட்ல எடுத்திருக்கிறது பிரேக் பாயிண்ட் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால இருக்கக்கூடிய பிரேக் பாயிண்ட் ஜோன் வரைக்கும் தான் இப்போதைக்கு நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ பிபியோட பாட்டம்ங்கிறது 1259லேருந்து 1277, பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 1442லேருந்து 1462, பிபியோட டாப்ங்கிறது 1642லேருந்து 1664. இப்போ நமக்கு இந்த இடத்துல வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ரேஞ்சுங்கிறது 1454லேருந்து 1607. இப்போ இவன் இந்த குவார்டருக்கு என்ன பிஹேவ் பண்ணியிருக்கிறான்? நம்மளுடைய அனாலிசிஸ் பிரகாரம் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மின்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து ஆனால் வந்து இப்போ போன குவார்டரோட இந்த குவார்டருடைய ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே அவன் மேலே உடச்சு போயிருந்திருக்கலாம். ஏன்னா போன குவார்டர்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருந்திருக்கும். ஸோ இப்போ அவன் உடச்சு மேலே போயிருந்திருக்கலாம். அது வந்து இப்போ ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு ஆவரேஜ் அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு. கீழே அட்ஜஸ்ட் ஆனதுனால இமீடியட்டா அவன் வந்து கரெக்ஷன்ஸ்குள்ள வந்து இப்படி கீழே இருக்கிறான். ஸோ இப்போ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்டர் இந்த பிபியை கீழே பிரேக் பண்ணினா அப்படின்னு சொன்னோம்னாக்க பிபியோட பாட்டம்ங்கிறது ஒரு சப்போர்ட் பாயிண்ட், ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்டா இருக்கலாம். இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கலாம். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து பிபியோட பாட்டம் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதல் கூட எடுத்துக்கிறோம். பார்ப்போம் இவங்க அடுத்த குவார்டருக்கு எப்படி ரிசல்ட், ஆக்சுவல் ரிசல்ட் ப்ரெசென்ட் பண்றாங்க, அதை அவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த சைடு என்ன மூவ்மெண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.